நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. கன்னி லக்கணம், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் கேது. போகஸ்தானாதிபதியான சூரியன் லாபாதிபதியான சந்திரனுடனும் கேதுவுடன் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருப்பது, வீடு கொடுத்த செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கும் பொழுது சூரிய திசையும் சந்திர திசையும் கேது திசையும் சற்று கெடுபலனை குறைத்து நீசமாகும்போது கடுமையான கெடுபலனை கொடுக்கும். ஏன்னா லக்ன அவை ஒரு மூணாறு பத்து பலன் தான் நல்ல பலன் தரும் என்ற விதி இந்த இடத்துல வந்து செல்லாது. சூரியன் சந்திரனோடு நெருங்கி இருக்கும் போது லாப ஆதாதிபத்தியம் கெடும். மூத்த சோர்களால் பிரச்சனை, சிட்பண்ட், சேர்மார்க்கு, பங்குச்சந்தை இருக்கும் பாவத்தையும் வந்து கெடுக்கும். தைரியம் வீரியம் இருக்காது. இளையசோர்களால் பிரச்சனை, மன உறுதி இருக்காது. ஜாதருக்கு மனச்சஞ்சலம், மனக்குழப்பம், தாய் தகப்பனாருக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனை, அதோடைய காரத்துவமும் அடிபடும், அதனுடைய ஆதிபத்தியமும் அடிபடும். சரி, விதிவிலக்கு வந்து பார்க்கும் பொழுது குரு சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கும் போது இந்த இடத்துல மூன்று தசையும் வந்து மிகச் சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக வந்து கொடுக்குங்க. எனவே வந்து விதியை விட வந்து விதி விலக்கு வந்து புரிந்து கொள்ளும் போது ப்ரிடிக்ஷன் வந்து கரெக்டாக வரும். அடுத்து லக்னாதிபதியும் வலுத்திருக்கும். சரி, அந்த சூரியன் சந்திரன் குரு சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கும் போது மூன்று தசையும் வந்து, ஆனா கேதசை ஒரு மத்தியமான பலனை தரும். ஏன்னா நல்ல பலனும் கிடையாது. ஏன்னா வந்து இருக்கின் வீட்டின் அதிபதி பலன் செவ்வாயின் பலனை தருவார். அதே சமயத்துல சூரியன் தன்னுடைய சேர்ந்திருக்கக்கூடிய ப வந்து சூரியனின் பலனையும் சந்திரனின் பலனையும் சற்று நல்ல பலனையும் கெடு பலனையும் சற்று கலந்து கொடுக்கும். குரு சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கும் இயல்பான நிலையில கடுமையான கெடு. குரு சுக்கிரன் பார்வை பெற்றிருக்கும் போது மூன்று தசை வந்து மிகச்சிறப்பான பலன்களை அள்ளி ஒரு சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ்ல டைப் பண்ணி என் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்து விட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்தபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரதமர் நரேந்திர மோடி ஆயிட்டார். இன்னொருத்தரையும் அதிலே கணிச்சிருக்கிறேன். இது வெறும் ஏழு கோடி மக்கள். இந்த ஏழு கோடி மக்கள் வந்து ஆள்றவரை வந்து கணிக்கலைன்னா ஜோதிடா இருக்கிறது நானே வேஸ்ட். அவர் தான் அடுத்த சிஎம். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. விதி மதி கதி சாதகமாக இருப்பதால், விதி மதி கதினா என்ன, உங்க எல்லாம் இருக்கணும், விதியில இருக்கணும், மதி இருக்கணும், கதிங்கிற கோல்சார தொடர்பு ஒத்துழைத்தால் தான் ஒரு ஒரு ஆள் வந்து பதவியை பெற முடியும் முடியும் முடியும். இருபத்தி ரெண்டு மாதம் ஆயிடுச்சு கணித்து, இருபத்தி ரெண்டு மாதங்கள் வந்து இருக்கிறது. ஆனால் எல்லாம் லாக் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு ஒரே நாளில் ஒரு ஒரு வீடியோ மூவாயிரம் வியூவர்ஸ் போச்சு. ஒரு இன்னொன்று வந்து இரநூத்தி ஐம்பத்தி நாலு வியூவர்ஸ் விநாயகர் பெருமாள் வீடியோட நிற்கும். இன்னொரு வீடியோ வந்து பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் ஆயிரத்தி நாலு வியூவர்ஸ் தான் போச்சு. அப்படியே லாக் ஆயிடுச்சு. நல்லாவே தெரியுது லாக் ஆயிடுச்சு.
நிதி மதி அவரே சிஎம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி.